அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக டொனால்டு TRUMP பதவியேற்றதும் சட்டவிரோதமாக குடியேறியவர்களுக்கு எதிராக அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். மெக்சிகோ எல்லையில் அவசர நிலையை பிரகடனப்படுத்தியதோடு நாடு கடத்தும் பணிகளையும் முடுக்கிவிட்டிருக்கிறார். அதன்படி பிரேசில், கொலம்பியா, இந்தியா உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த சட்டவிரோத குடியேறிகள் வெளியேற்றப்பட்டு வருகிறார்கள். இந்த நடவடிக்கைக்கு சி செவன்டீன் எனும் இராணுவ விமானத்தை அமெரிக்கா பயன்படுத்துகிறது. பயணிகள் விமானத்தோடு ஒப்பிடுகையில் சி செவன்டீனுக்கு ஆகும் செலவு ஐந்து மடங்கு அதிகம். அப்படி இருந்தும் அதை பயன்படுத்துவதன் மூலம் சில செய்திகளை இந்த உலகுக்கு உணர்த்த முயல்கிறார் அமெரிக்க அதிபர் TRUMP. உரிய ஆவணங்களின்றி ஒரு நாட்டில் வசிப்பவர்களை சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் என்றுதான் அழைப்பார்கள். ஆனால் ட்ரம்போ ஏலியன்கள், குற்றவாளிகள், சட்டவிரோதமாக படையெடுத்தவர்கள் என்றெல்லாம் கூறி வருகிறார். அவர் நினைத்தால் கொஞ்சம் கண்ணியத்துடன் சட்டவிரோத குடியேறிகளை வெளியேற்ற முடியும். எனினும் இதுபோன்ற செயல்களை ஒருபோதும் பொறுத்து கொள்ள மாட்டேன் என்பதை உலக நாடுகளுக்கு உணர்த்தவே கை மற்றும் கால்களில் விலங்கு போடுவது, இராணுவ விமானத்தை பயன்படுத்துவது போன்ற செயல்களை TRUMP செய்வதாக கூறப்படுகிறது. மற்றொரு புறம் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை வெளியேற்றுவது தொடர்பாக அமெரிக்காவில் சில சட்டங்கள் இருப்பதாகவும் அதன்படியே அந்த நாடு நடப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் அண்மையில் குடியரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் பேசிய TRUMP, சட்டவிரோதமாக வந்த ஏலியன்களை இராணுவ விமானம் மூலம் திருப்பி அனுப்புவது இதுவே முதன்முறை. இவ்வளவு நாட்கள் நம்மை முட்டாள்கள் என்று நினைத்தவர்கள் இப்போது நம்மை மதிக்கிறார்கள் என்றார். மேலும் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை கைது செய்து சிறையில் அடைத்து மேல்முறையீடு செய்யும் அவகாசத்தை அவர்களுக்கு வழங்க TRUMP விரும்பவில்லை. சட்டவிரோத குடியேறிகளை வெளியேற்றும் பணி தொடங்கிய அன்றே அது குறித்த புகைப்படங்களை வெள்ளை மாளிகை வெளியிட்டது. உரிய ஆவணங்களின்றி அமெரிக்காவில் வசித்த வெளிநாட்டினர் கை கால்களில் விலங்கோடு விமானத்தில் ஏற்றப்படும் அந்த புகைப்படங்கள் மூலம் சட்டவிரோதமாக குடியேறினால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்ற எச்சரிக்கையை TRUMP விடுத்திருக்கிறார். அமெரிக்காவின் இந்த நடவடிக்கைக்கு மெக்சிகோ, கொலம்பியா, பிரேசில் உள்ளிட்ட நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. குறிப்பாக அமெரிக்காவின் இராணுவ விமானம் தரையிறங்க மெக்சிகோ அனுமதி மறுத்தது. அதன் காரணமாகவே அந்நாட்டுக்கு இருபத்தைந்து விழுக்காடு வரி விதித்தார் TRUMP. இதன் மூலம் யார் எதிர்ப்பு தெரிவித்தாலும் தமது நடவடிக்கைகள் தொடரும் என்பதை சொல்லாமல் சொல்லியிருக்கிறார் அமெரிக்க அதிபர். இந்த விவகாரம் நம் நாட்டு நாடாளுமன்றத்தில் புயலை கிளப்பியதும் இங்கே குறிப்பிடப்பட வேண்டிய மற்றொரு செய்தி.